நீங்கள் அந்த ஸ்கூலோட கோயரில் இல்லை அவங்க நடக்கிற அந்த மியூசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா வந்துட்டு உங்களுக்கு எட்டு வயசு ஆர் அதை தாண்டி இருக்கணுன்றது தான் வந்து ஒரு பேசிக் கேட்டகரி. ஸோ ஆப்வியஸாக இப்போ நீங்கள் வந்து அதுக்கு எலிஜிபிள் இல்லையா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே வந்துட்டு ஸ்கூலுக்கு போகணுன்னா அப்படியே ஜாலியாக வந்துட்டு போகிறீங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு ஃபைன் ஓகே அது மாதிரி நான் எனக்கு எயிட் எயிட் எட்டு வயசு ஆயிடுச்சு இல்லை, ஸோ நான் கலந்துக்கலாம்ல அப்படின்னு போய் கேட்டு உங்கள் மிஸ்கிட்ட நீங்கள் பேசும்போது நீங்கள் யாரை வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு மிஸ் வந்து உங்களை பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏச்சே நீ எல்லாம் பாடலாமா, உன் வாய்ஸே வந்துட்டு ஒரு ஆடு கத்துற மாதிரி கழுதை கத்துற மாதிரி இருக்கும், நீ போய் பாடினா வந்துட்டு ஸ்கூலுக்கே அவமானம், பார்க்குறவங்களாம் சிரிப்பாங்க, தேவையில்லாத ஆசைலாம் வளர்த்துக்காத, ஸோ நீ வந்துட்டு கம்முனு கிளாஸுக்கு போய் படின்னு சொல்லிட்டு பேசிக்காக வந்துட்டு அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடுறாங்க. உங்களுக்கு என்னன்னா அப்படியே பயங்கரமாக நீங்கள் உடஞ்சிடுறீங்க. என்னடா இது, நம்ம என்னெல்லாம் கனவு கண்டுட்டு இருந்தோம், ஸ்கூல் கோயிலில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், நெக்ஸ்ட் லெவல் போகலாம்னு நினச்சோம், பார்த்தா மிஸ் இப்படி போட்டு உடச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து ஒரே அழுகை. ஸோ உங்கள் அப்பாவும் உங்க கூட இருக்கார், அவர் வந்துட்டு சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு.